அந்த நேரம் ஓடி வந்து அழைப்பவன் மனிதனா? கொடுமை கண்டு கண்ணை மூடி கிடப்பவன் மனிதனா? கோபம் கொண்டு நியாயம் கேட்க கொதிப்பவன் மனிதனா? கொடுப்பவன் மனிதனா? எடுப்பவன் மனிதனா?
படைத்தவன் எவனடா அவனே மனிதன்.
என்ன குட்டி பையா, எங்கடா கைலி கட்டு கீரிப்புல பிடிக்க வந்துக்கிறேன்?
டேய், ஏன் உன்னை பார்த்தா பாம்பு பிடிக்கிற மாதிரி தெரியுது?
பாம்பு பிடிச்சி உள்ள வச்சுட்டு வந்துக்கிறேன்டா.
ஆஹா. டேய், தன்னந்தனிமைக்கு பெண்ணிட தகராறு செய்யறே, யாரா நீ?
சைலண்ட் சைலண்ட். டேய், அவ யாருன்னு தெரியுமா?
யார்?
அட பாவிய, நான் தொட்டு தாலி கட்டினியா மொட்டாடிடா.
என்ன சொல்றா?
நம்மள எங்க அக்கான்னு கேட்டு போறாங்க, சொல்லுங்க.
ஓ ஏ
என் மொட்டா சொல்லுங்க.
ஐயா இத பாரு.
ஏய் மாமான்னு சொல்லு.
ஏய் அமைதியா. ஐயா ஏய் கம்முடா.
ஏய் மாமான்னு சொல்லு.
ஐயா
டேய்
முட்டி
ஐயா அந்த படுபாவி சொல்லிட்டு கேட்காதீங்க.
என்னடா மொத்தத்தையும் சொல்லிட்டா?
இந்த பாவி யாருன்னே எனக்கு தெரியாதுங்க.
அவன் கும்பிட்டு
போன முறை என்னன்னு கேட்டு
டேய், எங்க போற? எங்க போற? என்ன டீலா இல்ல, வா இங்க.
டீ சாப்பிட்டு வரேன். என் ஜென்மத்தில் நான் சாப்பிட போறது
உனக்கு எப்பவுமே வராது, வா. அந்த பெண்ணு கேட்டா நீ யாருன்னே தெரியாதுன்னு சொல்றா. உன்னை கேட்டா என்னோட மனைவின்ற. யாரா நீ?
டேய் சும்மா தொட தொடன்னு பேசாத. எங்க அக்கா எழுந்து வந்துச்சுன்னா உங்க அம்மால உன்னை பேச காலையில தட்டி அப்புறம் பேசுறேன். போடா.
உக்காதான தட்டம்.
உக்காரு, நீ டென்ஷன் ஆகுது, உனக்கு பிபி அதிகமாகுது, உக்காரு.
டேய், இந்நாட்டில் பெண்களை தாயாகவும் தங்கையாகவும் நினைக்கணும். அதை விடுத்து தாரமா நினைக்க ஆசைப்படுறியே, நீ எல்லாம் மனுஷனடா. நீ செய்ய தவறுன்னு சொல்லிட்டு இந்த பெண்ணுடைய பாதத்தை மன்னிப்பு கேள்றா.
டேய், பாதம் கொய்த்து மன்னிப்பு கேட்கும் பரம்பரையில் பிறந்தவன் நான் கிடையாது. வீரம் இருந்தால், வீரம் இருந்தால் எதிர்கால் தொட்டு போய் பார்க்கலாம். வேடா,
வாடா, நீ பார்க்கலாம். வா, சண்டை போடலாம், வா பார்க்கலாம், வா.
என்ன பண்ண போறா பார்க்கலாமா? டேய், அந்த பொதுவாக எம்மனத்து தங்கம் ஒரு குட்டின்னு வந்து சிங்கம் பார்க்கலாம். அட பொதுவாக பொதுவாக எம்மனத்து தங்கம் ஒரு குட்டின்னு வந்து சிங்கம். அட உண்மையே சொல்வேன், அதலவே செய்வேன். அட உண்மையே சொல்வேன், அதலவே செய்வேன். அட வெற்றிவேல் கட்டி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம். ஆட்டம் ஆனாலுமே என் நாடு வாங்க பார்க்கலாம்.
போடா போடா பொண்ணாக்கு,
போடா புண்ணாக்கு, போட போட புண்ணாக்கு.
என்னடா புண்ணாக்கு சொல்லிட்டா?
இருக்கு உனக்கு இருக்கும் சொந்தமில்லா கணவன கணக்கு, இருக்கு உனக்கு இருக்கும் சொந்தமில்லா கணவன கணக்கு.
மச்சான் ரோல் மாடல் அவன.
டேய் வாடா, நீ என்ன பார்க்கலாம்.
Silent silent. சண்டை போடணும்னு முடிவாயிடுச்சு.
ஆமா.
இன்னைக்கு இந்த கிராமத்துல இந்த மேடையில என்னடா வேஷம் ஆடுற?
ஏய் ஆமா, கதாநாயக வேஷம் ஆடுற.
யார் நீயா?
ஆமா.
நம்மளுக்கு என்ன வேஷம்?
வில்ல வேஷம் ஆடுற.
நீ கதாநாயகன், அவன் இல்லை.
ஆமா.
இந்த கதாநாயகனுக்கு இந்த கிராமத்துல மக்களோட சப்போர்ட் இருந்ததுன்னு வச்சுக்க, இந்த வாழை கீழே போட்டுட்டு அந்த பொண்ணு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு வந்த வழியை திரும்பி பார்க்காம போறா.
ஏ இப்ப என்ன, இந்த கிராமத்துல சப்போர்ட் இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே?
டேய், மொத்தம் நம்ம பங்காளி எழுந்தாங்கன்னா உங்க அம்மால குமுறி விடுவானுங்க உன்னை.
அதுக்குள்ள ஏன்டா அவசரப்படுற?
ஆ ஆ ஆ பிச்சை எடுக்க வேறு ஒரு ரூபாய் 2 ரூபாய் இருந்தா தான் போட்டு போங்க அவருக்கு.
என்ன இப்ப பாரு. அம்மா தாய்மார்களே, பெரியார்களே, என் போன்ற வாலிப சிங்கங்களே,
அப்படியே கொடுக்க போறேன்டா. என்ன நீ வாலி பண்ண நான் இங்க தடி எடுத்தா ஊனிங்கிறா கேளாண்டா பட்டப்பல சிச்சுங்கிறியா?
யாரா கிழவன் சொன்னது? எனக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்க எல்லாரும் ஒரு முறை ஜோரா கை தட்டுங்க.
யாரும் தட்ட மாட்டாங்க.
பாத்தீங்களா?
இந்த ஊர்ல மொத்த ஓட்டு எங்களுக்கு தான்டா, மெஜாரிட்டி எங்களுக்கு தான் இருக்குது.
என்னடா பொம்பளைங்க ஓட்டு மொத்தம் அவங்க பக்கம் சாஞ்சு போச்சியா? மறுபடியும் தட்ட சொல்ல பாக்கலாம்.
ஏய், அக்கா அக்கா போய்
உக்காதான் முதலாளே கை தட்டுறாங்க.
கை தட்டுறாங்க
முதல்ல வந்து பல்லு மேலே குத்துறேன்.
பாத்தியா? இந்த ஊர்ல மொத்த ஓட்டு எங்களுக்கு தான்.
அடி பாவியா, பொம்பளைங்களா உங்களுக்கு கை தட்டினாங்கன்னு நினைச்சியா?
என்னடா
பொம்பளைங்களா உங்களுக்கு கை தட்டல.
வேற என்ன?
காலையில 6 மணி ஆச்சுன்னு செவுத்துல சாணி தட்டிங்கிறாங்க. வாய் காசு அவங்க விட்டு போமா, என்ன வேகம் தட்டுதுங்க பாரு. அதுக்கு தான் தட்டுதுன்னு பார்த்தா அதுக்கு மேல இருக்குது.
ஏய் சரிப்பா.
சரிப்பா, இந்த ஊர்ல எங்களுக்கு தான் சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லைன்னு சொல்றேன். உங்களுக்கு இந்த ஊர்ல யாராச்சும் சப்போர்ட்டுக்கு ஆள் வராலும் நாங்க பார்க்கணும்டா.
ஐயாவுக்கு இந்த ஊரு தாண்டி போற ஊர்லாம் சப்போர்ட் தாண்டி.
டேய், முதல்ல இந்த ஊர்ல இருக்கிற ஆளை பாடுறா, பாக்காண்டா.
பாக்கலாமா? பங்காளிகளை ஒரு ஓப்பாடு பார்க்கலாம்.
ஏய்
டேய், சவுண்ட் பத்தல, சவுண்ட் பத்தல.
ஓ சவுண்ட் பத்தலையா?
ஆமா, என்னடா?
அடி பாவியா, குத்துக்கிற கட்டிங்க எங்க ஆளுங்க அவ்வளவு தாண்டி கத்துவாங்க, அதிகமா கத்த மாட்டாங்கடி. அந்த கட்டிங் கூட பாவங்க கத்த தெரிஞ்சு விட்டுருக்கும் பொழுது எல்லாரும்.
கட்டிங்க காலியா போச்சு.
டேய், இதெல்லாம் சவுண்ட் பத்தலடா.
சவுண்டா வேணாம் பங்காளிகளை சவுண்டா போட்டு பார்க்கலாம்.
ஆமா ஆமா. டேய், மொத்தமே செல்லாத ஓட்டுடா இதுங்கெல்லாம்,
இது மொத்தமே செல்லாத ஓட்டுங்கடா.
என்ன சொன்னா?
மொத்தமே செல்லாத ஓட்டு.
அடி பாவியா, இளைஞர்களை பார்த்து என்னைக்குமே செல்லாத ஓட்டுன்னு மட்டும் சொல்லாத.
ஏண்டா ஏன் ஏண்டா
ஏன் கேக்குறியா? ஊர்ல பெரியவங்க எல்லாம் சேர்ந்து திருவிழா வைப்பாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் முதல்ல பர்மிஷன் வாங்குறாங்களோ இல்லையோ, இந்த செல்லாத ஓட்டுங்களான்னு தான் முதல்ல போய் நிக்கணும்.
இல்லையோ? ஏன் எதுக்கு?
ஏன்னு கேக்குறியா?
ஏண்டா?
கோட்ரே
ஊர்ல பெரியவங்க எல்லாம் சேர்ந்து திருவிழா வச்சுக்கிறோம், எவனும் குச்சி புட்டி அவன் மண்டி ஓடிக்காதீங்களான்னு தான் போய் நிக்கணும். அதனால எங்க ஆளுங்களை பார்த்து செல்லாத ஓட்டுன்னு மட்டும் சொல்லாத.
அதனால ஏண்டா
இதுல இருந்து நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும்.
என்ன தெரிஞ்சுக்கணும்?
நல்லவங்களுக்கு நாட்டுல காலமே கிடையாது.
அது என்ன உண்மைதான். ஏய் வீண் பேச்சு எதற்கு? வாடா நீ நான் பார்க்கலாம்.
டேய், எங்க ஆளுங்களை பார்த்து சண்டை கூப்பிட்டுங்கிறா பாக்கலாமா?
எங்க ஆளுங்களை பாத்தியா? பார்க்கலாம்.
ஏய், அட மாட்டிக்கினாரு ஒருத்தர், காப்பாத்துறார் கத்தரு. ஏய் வாடா பாக்கலாம்.
ஐயா பெரியவரே,
கோவிந்தா கோவிந்தா, வெற்றிவேல் முருகனுக்கு சாமியே சரணம் ஐயப்பா, சாராயம் வரணும் ஐயப்பா.
அப்பா, ஒருவருக்கு ஆயிரம் எடுத்திருந்தீர்கள். அந்த பொட்டாமருக்குள்ள வேண்டாம் வேண்டாம் என்று உங்கள் வார்த்தையை கேட்க விட பாவி நான் பொட்டாமருக்குள்ள அழைத்து வந்து உங்களை அநியாயமாக நான் பறிகொடுத்து விட்டேனே அப்பா. அப்பா, இந்த உலகத்தில் உனக்கென்று ஆறுதல் கூறுவதற்கு நான் இல்லை, எனக்கென்று ஆறுதல் கூறுவதற்கென்றே நீங்கள் ஒருவர் தான் இருந்தீர்கள். நீங்களும் என்னை விட்டு விட்டு சென்று விட்டார் இந்த உலகத்தில் பாவி நான் ஒருவரும் இல்லாத அனாதை ஆகிவிடுவேனே அப்பா. அப்பா, 12 கண்களில் 1 2 மலர்ந்தாலும்.
பண்ணி.